சிம்ம ராசிக்கு பாத்தீங்கன்னா இதுவரை 10ஆம் இடத்துல குரு இருந்தாரு. 10ஆம் இடத்துல இருந்து இப்போ 11ஆம் பாவத்துக்கு வரார். சும்மாவே ஆடுறவனுக்கு கால்ல சலங்கையை கட்டி விட்டா எப்படி வீரியமா ஆடுவானோ அப்படியான ஒரு ஆட்டத்தை நீங்க வெளிப்படுத்த போறீங்க. உங்களுடைய லாப குரு 5ற்கு உடையவன் 11ல இருக்கார் அப்படிங்கிறது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். அதே மாதிரி குல தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை கொடுக்கும். கல்யாண பத்திரிக்கை அடிக்க போறீங்க, மண்டபத்தை புக் பண்ண போறீங்க, வாத்தியக்காரங்களை கூப்பிட போறீங்க, ஐயரை கூப்பிட போறீங்க, கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு செய்ய போறீங்க.
முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியார்க்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். 2025 முக்கியமான ஒரு பயிற்சி நடக்குதுங்க. அது குரு பகவானினுடைய பயிற்சி. மே மாதம் 11ஆம் தேதி குரு பயிற்சி நடக்குதுங்க, மத்தியானம் 1:28க்கு. இந்த குரு பகவானினுடைய பயிற்சிங்கிறது எல்லா ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அதை விட எந்த இடத்த பார்க்கிறாரோ அதற்கு தான் நன்மைகளை கொஞ்சம் அதிகமாகவே தருவார். குரு இருக்கிற இடம் கெடுப்பாரு, பார்க்கிற இடத்துக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அது என்னங்க, குரு பார்வை ரொம்ப முக்கியம். குரு பார்வை எதற்கு ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பேரும் கஷ்டம், அதிகப்படியான ஒரு சுமையை உங்களுக்கு தருது. அந்த சமயத்துல எல்லாருமே உங்க கூட இருக்கலாம், இல்லை இல்லாமல் கூட இருக்கலாம். எல்லாரும் பக்கத்துல இருந்தாலும் கூட உங்களுடைய கஷ்டத்திற்கு அவங்களால ஒரு உதவி செய்ய முடியாத சூழ்நிலைக்கு அவங்க இருக்காங்க. உங்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கலாம், ஆனா அதற்கு சூழ்நிலை அவங்களுக்கு ஒத்துழைக்காம போயிடும். அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் அதிகமா இருக்கக்கூடிய அந்த சமயத்துல திடீர்னு உங்களுக்கு ரொம்ப வேண்டிய சகாயம் செய்யக்கூடிய ஒரு முக்கியஸ்தர் உங்களுக்கு ஃபோன் பண்றாரு. உங்க சூழ்நிலையை டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களை அவர் அப்படி பார்க்கிறார், உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்க்கிறார். அப்படி உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்த்து அவர் கஷ்டமாக அதை உணர்ந்து அதை உடனே நிவர்த்தி செய்கிறார் ஒரு ஃபோன்ல அப்படின்னா உங்களுக்கு எப்படி ஒரு டிராமாட்டிக்கான ஒரு மாற்றங்கள் வரும். அதுதான் குரு பகவானினுடைய பார்வை. அந்த குரு பகவான் பார்வை அப்படிங்கிறது எந்த இடத்தை பார்க்கிறாரோ அதுல இருக்கக்கூடிய கஷ்டத்தை அப்படியே மாத்திடுவாருங்க. குரு பகவானினுடைய பார்வை ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில ஒவ்வொரு கட்டத்தையும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னாங்க ஒவ்வொரு விதமான பாவத்தை குறிக்கக்கூடியது.
முதல்ல பாவம் காலபுருஷ தத்துவத்தினுடைய ஜென்மஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளுடைய தலை, நம்மளுடைய சுய கௌரவம், நம்மளுடைய நம்பிக்கையை குறிக்கக்கூடியது. நம்மளுடைய இரண்டாம் பாவங்கிறது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. மூணாம் பாவம் சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. நாலாம் பாவம் அப்படிங்கிறது மாத்ருஸ்தானம், சொந்த வீடு, வசதி, வாகனம், சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஸ்தானம். ஐந்தாம் பாவம்ங்கிறது புத்திரஸ்தானம், புத்திரன் குழந்தைகளை தரக்கூடியது. அதே போல பூர்வ புண்ணியங்களை தரக்கூடியது, தெய்வ வழிபாடுகளை தரக்கூடியது. அதே போல ஆறாம் பாவம்ங்கிறது நமக்கு தரக்கூடிய நோய் நொடிகளை குறிக்கக்கூடியது, எதிரிகளை குறிக்கக்கூடியது. அதே போல நம் ஏற்படக்கூடிய கடனை உருவாக்கக்கூடியது ஆறாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் அப்படின்னு பேர். ஏழாம் பாவம் நம்மளுடைய வாழ்க்கை துணைவர், கூட்டு தொழில், கூட்டாளிகளை சொல்லக்கூடியது. எட்டாம் பாவம் மன கஷ்டத்தை தரக்கூடியது, தேவையற்ற மாற்றங்களை உருவாக்கக்கூடியது ஆயுள் ஸ்தானம். ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், உங்களுடைய தந்தையாரை கொடுக்கக்கூடிய பித்ருஸ்தானம் அப்படின்னு பேரு. பத்தாம் பாவம் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் அப்படின்னு பேரு. 11ஆம் பாவம் லாபஸ்தானம், 12ஆம் பாவம் விரயஸ்தானம். அதே போல வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஸ்தானமும் 12. அப்போ இதுல எல்லா விதமான ஸ்தானங்களிலும் நல்லவைகளும் இருக்கு, கெடுவைகளும் அதுல கலந்தாப்புலதான் இருக்கு. அப்போ குரு பகவான் பார்க்கும்போது நல்ல ஸ்தானமாக இருந்தால் நல்லதை அதிகமா செய்வாரு, கெட்ட ஸ்தானத்தை பார்த்தாருன்னா அந்த கெடு பலன்களை கம்மியாக குறைப்பாரு, அந்த கெடு பலனை தவிர்த்து நல்ல பலனையும் உங்களுக்கு தருவார்.
மனோதைரியம், நல்ல தன்னம்பிக்கை கொண்ட simma rasi ஆகிய உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியான பலன் எப்படியான விஷயங்களை வழங்குறதுங்கிறத தெளிவா பார்ப்போம். சிம்ம ராசிக்கு பாத்தீங்கன்னா இதுவரை 10ஆம் இடத்துல குரு இருந்தாரு. 10ஆம் இடத்துல இருந்து இப்போ 11ஆம் பாவத்துக்கு வரார். 11ஆம் பாவம் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா லாபஸ்தானம். 10ல ஏற்கனவே இருந்த குரு இருந்தார் இல்லைங்களா? 10ல் குரு துரியோதனன் மாண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தேவையற்ற பல பிரச்சனைகள், பல பின்னடைவுகள்லாம் ஏற்பட்டிருக்குங்க 10ல இருந்த காலத்துல. ஆனா இப்போ எல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. சிம்மராசிக்காரங்க பொதுவாகவே நல்ல ஆற்றல் படைத்தவங்க, தன்னம்பிக்கை கொண்டவங்க, உத்வேகம் கொண்டவங்க. அவங்களுக்கு இப்போ 10ஆம் இடத்துல இருந்து 11க்கு குரு வந்ததுனால சும்மாவே ஆடுறவனுக்கு காலில் சலங்கையை கட்டி விட்டா எப்படி வீரியமா ஆடுவானோ அப்படியான ஒரு ஆட்டத்தை நீங்க வெளிப்படுத்த போறீங்க. உங்களுடைய லாப குரு. லாப குரு அப்படிங்கிறவர் வந்து முதல்ல உங்களுக்கு என்ன நன்மையை செய்வார்னா பதவி உயர்வை கொடுப்பாரு.
சாதாரண ஒரு வேலை செய்து கொண்டிருக்கீங்க, அல்லது இந்த வேலையை ரொம்ப வருஷத்துக்கு நீங்க செய்ய போறீங்க, இந்த வேலை தான் உங்களுடைய வாழ்வாதாரம் முடிவாய் போச்சு. ஆனா அந்த வேலையில ஒரு வளர்ச்சி கிராஜுவலா இருக்கணும். ஒரே நாள்ல உட்காருங்க, ரெண்டாம் நாள்ல பெரிய ஆளா கிடையாது. ஒரு வருஷம் வேலை செய்றீங்க, அடுத்த வருஷம் இன்னொரு வளர்ச்சி, அதற்கு அடுத்த வருஷம் இன்னொரு வளர்ச்சி, ஒரு சம்பள உயர்வு அப்படின்னு போய்கிட்டு இருந்தா உங்களுடைய வாழ்க்கை ஒரு சீரான முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த வளர்ச்சிங்கிறது சீராக இருப்பதும் ஒண்ணு, கொஞ்சம் விறுவிறுப்பாக இருப்பதும் ஒண்ணு. ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. உங்களுடைய 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்திற்கு குரு வர்றதுனாலங்க உங்களுடைய பதவி உயர்வு அப்படிங்கிறது ரொம்ப சீராக இருக்க போகுது, முதல் விஷயம். அப்புறம் ரொம்ப நாளா ஒரு விஷயம் நீங்க செய்து வரீங்க, கடுமையான உடல் உழைப்பு செய்து வரீங்க, அந்த உடல் உழைப்புல ஒரு எஃபெக்ட் போடுறீங்க. எந்த அளவுக்கு நீங்க எஃபெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு பிரதியுபகாரம் இல்லாம இருக்க சூழ்நிலை இருந்தாலும் கூட இப்போ 11க்கு வரக்கூடிய குரு பகவான் அந்த காரியத்துல வெற்றியை உண்டாக்குவாரு. அது என்னங்க காரிய வெற்றி அப்படின்னா, உங்களுடைய உடல் உழைப்பு, உங்களுடைய உடல் உழைப்பு வந்து அதிகமா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. மற்றவங்க எல்லாம் உங்க கூட வேலை செய்யறவங்க 8 மணி நேரம், 10 மணி நேரம், 11 மணி நேரம் வேலை செய்யறாங்கன்னு வச்சுப்போம். நீங்க அந்த 11 மணி நேரம், 12 மணி நேரம், 14 மணி நேரம் கூட வேலை செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி இருப்பீங்க ஏற்கனவே. ஏன்னா உங்களுடைய திறமையை அதிகமா வெளிப்படுத்தி இருப்பீங்க, நிறைய கடமைகள் உங்களுக்கு அதிகமா வந்திருக்கும். ஆனா அதையெல்லாம் வேலையெல்லாம் செய்திருப்பீங்க. ஆனா அந்த சாதாரணமா 10 மணி நேரம், 8 மணி நேரம் வேலை செய்யறவங்களுக்கு என்ன ஒரு பிரதிபலன், என்ன ஒரு சம்பளம், என்ன பொருளாதாரமோ அதே மாதிரியான பகிர்மானம் தான் உங்களுக்கும் கிடைச்சிருக்கும். இந்த வேலையை நீங்க எந்த விதமான சமரசமும் இல்லாம செய்றீங்க. ஆனா உங்களுக்கு மனசுல ஒரு வருத்தம் ஏற்பட்டிருக்கும், நாம செய்யக்கூடிய இந்த காரியத்திற்கு ஏற்ற வெற்றி நமக்கு கிடைக்கல. ஏன்னா நம்மளுடைய அங்கீகாரம், நமக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், நாம செய்யக்கூடிய வேலைக்கான ஒரு கௌரவம் கிடைக்கல அப்படிங்கிறது நீண்ட நாளாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வருத்தமாக இருந்து கொண்டு இருக்கும். இந்த வருத்தத்தை குரு 11ல லாப குரு மாத்துவாரு, வருத்தத்தை உடப்பாரு. நீங்க எவ்வளவு தூரம் இதுவரை நீங்க செஞ்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கான வெகுமதிய கனவிலும் நினைக்க முடியாதபடி உங்களுக்கு கொண்டு வந்து கையில கொடுத்துருவாரு. அது உங்களுக்கு பெரிய விதமான பிளஸ் ஆக இருக்கும். அதே மாதிரி குரு பகவான் இருக்கிற இடம் சரியா இருக்காது, அவர் பார்க்கிற இடம் நல்லபடியா இருக்கும். ஆனா அதை மாத்தும்படியா தான் உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபத்தையும் கொடுக்கிறாரு, அதே போல உங்களுக்கு வீடு வசதி வாகன யோகங்களையும் தராரு. உங்களுக்குன்னு ஒரு பெரிய மரியாதையை உயர்த்துறாரு. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு அந்த சொந்த தொழில்ல நல்ல நாட்டம், உங்களுக்குன்னு நிறைய விதமான வியாபார ஸ்தாபனம் விஸ்தீர்ணம் அடைவது, குலத்தொழில் செய்யறவங்களுக்கு அல்லது ஒரே குடும்பமாக இருந்து ஒரே தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் நல்ல அபிவிருத்திய இந்த லாப குரு உங்களுக்கு செய்யறாரு. அப்புறம் அவருடைய பார்வை எப்போதும் நல்லதாத்தான் செய்யும். சிம்ம ராசிக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய 11ஆம் இடத்துல இருந்து சம சப்தம பார்வையாக உங்களுடைய 5ஆம் பாவத்தை பார்க்கிறாரு. 5ஆம் பாவம் அப்படிங்கிறது குரு பகவானினுடைய வீடு தான். 5ற்கு உடையவன் 11ல இருக்கார் அப்படிங்கிறது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை கொடுக்கும். அதே மாதிரி உல்லாசமான சுற்றுலாக்கள் செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கும். குலதெய்வம் சாமியை கும்பிடுறது, அது மட்டும் இல்லைங்க வெளியூர் போயிட்டு வர்றது, இன்பமா வெளிநாடுகள் போயிட்டு வர்றது அப்படிங்கிற ஒரு பல நல்ல விஷயத்தை உங்களுக்கு செய்வாருங்க. இப்போ 5ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் பாவத்தை பார்க்கிறாரு. இதனால சகோதர சகோதரியிடம் நல்ல ஒரு ஒற்றுமை கிடைக்கும். ரொம்ப நாளா சிம்ம ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் 3ல நீச்சம். சிம்ம ராசிக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஆகவே ஆகாது. எங்கேயா இருந்தாலும், சின்ன இடமா இருந்தாலும் சரி, பெரிய இடமா இருந்தாலும், எந்த ஏற்பட்ட இடமா இருந்தாலும் சரி. ஏன்னா அவங்களுடைய வீரியத்தை குறைக்கும்படியான அமைப்புல தான் சகோதர சகோதரிகளினுடைய சேர்க்கை இருக்கும். ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் அன்பு இருக்கும், நல்ல இது இருந்தாலும் ஏதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு கிளாஷ் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இப்போ குரு பகவானு அதை மாத்துகிறார். அதனால உங்களுக்கும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கும் நல்ல மனசு ஒற்றுமையை குரு பகவான் வழங்க போறாரு. அதனால உங்களுக்கும் உங்க சகோதர சகோதரிகளுக்குள்ள ஏதாவது ஒரு பகிர்மானம் இருக்கு, சொத்து பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒரு பொருளை அனுபவிக்கிறதுல, ஏதோ ஒரு வஸ்துவை எடுத்துக்கொள்வதில் ஒரு சங்கடம் இருக்கு, ஏதோ ஒரு குடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை இருக்குன்னா இந்த சமயத்துல உட்கார்ந்து பேசினீங்கன்னா அது எல்லாமே சுமூகமான முறையில உங்களுக்கும் சாதகமா இருக்கும், உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கும் சாதகமானபடி அது அமையும். அதனால இந்த சமயத்துல அதையெல்லாம் நீங்க பிளான் பண்ணிக்கலாம். அப்புறம் முன் சொன்ன மாதிரி குரு பகவான் 7ஆம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் பாவத்தை பார்க்கிறார். அதனால குலதெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்கும். இந்த குலதெய்வ அனுகிரகங்கிறது ரொம்ப முக்கியங்க எல்லாருக்கும். பல தடவை இதை சொல்லியிருக்கேன். இப்ப குலதெய்வ அனுகிரகங்கிறது ஒரு பக்கம்னா, இதை நம்ம எல்லாருமே நினைக்கிறோம், குலதெய்வத்தை போய் கும்பிடணும் வைக்கணும் எல்லாருமே நினைக்கிறோம். ஆனா அதை போய் கும்பிடுறதுக்கு வருஷத்துக்கு ஒரு நாளை ஒதுக்குவோம்னு நினைப்போம், முடியாது. சில பேர் ஜாதகம் பார்க்கும்போது கேட்போம், உங்க குலதெய்வத்தின் அனுகிரகமே கம்மியா இருக்குங்க, கடைசியா எப்ப போனீங்க அப்படின்னு கேட்டா அது இருக்குங்க ஒரு 6 வருஷம் 7 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, இந்த குலதெய்வங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம தினந்தோறும் கும்பிட வேண்டிய ஒரு தெய்வம். அதை தினந்தோறும் நம்ம நேர்ல போய் பார்த்து கும்பிட முடியாது. ஏன்னா கால சூழ்நிலைகள், நம்மளுடைய வளர்ச்சி சூழ்நிலைகளுக்காக ரொம்ப தள்ளி இருக்கலாம். 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் வேற நாடு வெளிநாடுன்னு கூட நம்ம போய் இருக்கலாம். ஆனா அதை வருடத்திற்கு ஒரு முறையாவது அந்த குலதெய்வத்தை நிச்சயமாக நம்ம கும்பிடணும் அப்படிங்கிறது முக்கியம். இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இதுவரை அவங்களுக்கு போய் கும்பிடணும்னு நினைச்சிருப்பாங்க, ஆனா போய் கும்பிடுறதுக்கான சூழ்நிலை உருவாகி இருக்காது. ஆனா இப்போ குரு அந்த 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பமாக, உங்களுடைய சொந்தக்காரங்கள் சமூகமாக, அண்ணன் தம்பி அக்கா தங்கைகளினுடைய சகிதமாக சகல குடும்ப சமேதராக போய் குலதெய்வத்தை குதூகலமா போய் கும்பிட்டு வருவதற்கான வாய்ப்பை குரு உருவாக்குவாரு. அதனால இந்த 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த வழிபாடு மட்டும் இல்ல, அந்த வழிபாட்டின் பயனாக அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு. அப்புறம் குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்களுடைய சமசப்தமத்தை பார்க்கிறாரு. சமசப்தமம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுடைய கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணைவர், கூட்டாளி, கூட்டு தொழில், மாற்று தொழில், ஊடுபரி தொழில், பார்ட் டைம் பிசினஸ் நிறைய இருக்கு. அதுல ஏழுல நிறைய இருக்கு. அப்படிங்கிற அந்த இடத்தை குரு பார்க்கறதுனாலங்க கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இந்த கல்யாணம் ஆகாதவங்க நம்ம சும்மா சொல்லிட்டு போறோங்க, இது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சில பேர்லாம் ஃபோன் பண்ணி, சாமி எனக்கு எப்பங்க கல்யாணம் ஆகும், கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா 10 வருஷமா நான் பொண்ணு தேடிட்டு இருக்கேன், 10 வருஷமா நாங்க மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம், எங்களுக்கு சேர்ந்த ஒரு நல்ல ஜோடி அமைய மாட்டேங்குது, நல்ல ஒரு ஜாதக பொருத்தமான ஜாதகம் சரி வர கிடைக்க மாட்டேங்குது. ஒண்ணு ஜாதக பொருத்தமா இருக்குங்க, பொருத்தமா இருக்குன்னு பார்த்தா ரெண்டு பேருக்கும் மனசு பொருந்தி போல, ரெண்டு பேருக்கும் மனசு பொருந்தி இருக்கேன்னு பார்த்தோம் அப்படின்னா ஜாதகம் பொருந்த மாட்டேங்குது. ஒண்ணு இந்த மாதிரி செவ்வாய் தோஷம் வருது, சர்ப்ப தோஷம் வருது, ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஆயிடுது. இப்படின்னு பல விதமானவங்க தினந்தோறும் பேசக்கூடியதை நம்ம கேட்கிறோம். இப்போ பல நாள் முன்னாடி சொன்ன பாருங்க, இந்த குரு பகவான் கதையில எப்படி பலன் கிடைச்சாலும் அதை கிடைப்பதற்கு ஒரு நாள் உருவாகணும். அந்த நாள் உருவானாதான் அந்த பலன் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி பல நாளா பல வருடமா நீங்க பொண்ணு தேடி இருக்கலாம். ஆனா அந்த குரு பார்க்கறதுனால இப்போ அந்த பொண்ணு உங்களுக்கு சட்டுன்னு கிடைக்கும், அந்த மாப்பிள்ளை உங்களுக்கு சட்டுன்னு கிடைப்பார். அதனால பொண்ணு கிடைப்பதற்கோ மாப்பிள்ளை கிடைப்பதற்கோ ஒரு நல்ல வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்குறாரு. திருமணமே இல்லைன்னு இருக்கிற கூட சிம்மராசிக்காரங்க கல்யாண பத்திரிக்கை அடிக்க போறீங்க, மண்டபத்தை புக் பண்ண போறீங்க, வாத்தியக்காரங்களை கூப்பிட போறீங்க, ஐயரை கூப்பிட போறீங்க, கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு செய்ய போறீங்க. அதனால கல்யாணம் இல்லாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். ஒரு அமோகமான பலனை குரு உருவாக்குவார், லாப குரு. அதனால இந்த குரு பயிற்சிங்கிறது சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தருது. எதுலெல்லாம் நீங்க கவனமா இருக்கணுங்கிறத நல்லா புரிஞ்சுங்க. 11ஆம் இடத்துக்கு குரு வர்றதுனாலங்க வெளியூர் பிரயாணம் போறீங்க அல்லது வெளிநாட்டுக்கு போறீங்க, கார்ல போறீங்க, ட்ரெயின்ல போறீங்க, பஸ்ல போறீங்க, அல்லது பிளைட்ல போறீங்க, நடந்து போறீங்க, டூ வீலர்ல போறீங்க, எதுலயோ போயிட்டு வரீங்க அப்படின்னா அந்த பிரயாண சமயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மாதிரி விஷயத்துல உங்களுடைய குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு பிரயாணத்தை மேற்கொள்றது ரொம்ப நல்ல விஷயத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி பிள்ளையாரை கும்பிடுங்க. சிம்ம ராசிக்காரங்க விநாயக பெருமானை வழிபாடு செய்வது பொதுவாகவே நல்லது கொடுக்கும். இந்த குரு பயிற்சினால வழிபாடு செய்தீங்கன்னா மேலும் நல்ல பலனை வழங்கும்.